எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தான் விழுப்புரம் மாவட்டத்தில் கண்டியப்பன் பேசுகிறேன். இப்போ நம்ம சர்வீஸ் சென்டரில் ஒரு வண்டி ஒன்று ரெடி பண்ணி வச்சிருந்தோம். என்ன வண்டி ரெடி பண்ணோன்னா, உங்களுக்கு 2020ல் இந்த new Vishwakarma blue colour machine வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த ப்ளூ கலர் மிஷினு உளுந்து, காராமணி, மற்ற கிராப் தான் ஓடும். ஆனால் மல்லாட்டை ஓடாது. இப்போ நம்ம இந்த வண்டியில் என்ன பண்ணியிருக்கோன்னா, மல்லாட்டை ஓடுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து மெயினாக இப்போ வண்டியோட ரேட் 4 லட்ச ரூபான்னு உங்களுக்கு தெரியும். அந்த பேக் டோகரி 5,20,000 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ வந்து ஒரு விவசாயிகளுக்கு வந்து ஒரு வண்டி புது வண்டி வாங்குற நிலமை இருக்காது, முடியாது. ஏன்னா காசு பிரச்சனை, ஏன்னா வண்டி வாங்கினா அந்த வண்டி ஓடுமான்ற ஒரு பிரச்சனை எல்லாமே இருக்கும். இப்போ நம்ம சில விவசாயிகளுக்கு ஒரு பர்ஃபெக்டாக ஒரு ஏதாவது பண்ணி தரணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் நம்ம நியூ விஸ்வகர்மா சர்வீஸ் சென்டரில் இந்த வண்டி ரெடி பண்ணிக்கிறோம். இந்த வண்டி இதோட நாலாவது வண்டி, நான் ரெடி பண்ண வண்டியில் நாலாவது வண்டி இது. இப்போ இந்த வண்டியில் என்ன பண்ணியிருக்கேன்னா, மல்லாட்டை ஓடாது. இப்போ மல்லாட்டை ஓடுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இதில் வந்து செயினோட டிசைன் கொஞ்சம் பண்ணி மல்ல கொடியை கொஞ்சம் ஸ்பீடாக வெளியே தள்ளுற மாதிரியும், யாரோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக பெல்ட்டை தூக்கி லாஸ்ட் புள்ளிலையும் போட்டு அல்லர் நாமளே ரெடி பண்ணி இந்த வண்டி ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த வண்டி இப்போ கிளியராக ஓடுது, எந்த பிரச்சனையும் இல்லை. மெயினாக வந்து ஒரு மல்லாட்டை ஃபீல்டு ஓட்டுறேன்னா ஆள் பற்றாக்குறை பெருசாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த ஆள் பற்றாக்குறைக்கு ஒரு தீர்வு பண்ணணுன்றதுக்காக தான் இந்த வண்டிலாம் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கோம். வண்டி நல்லா ஓடுதுங்க. இப்போ வந்து நம்ம சர்வீஸ் சென்டரில் ரெடி பண்ண வந்தவர் இவர் தான். நம்ம வண்டி இது எப்படி ஓடுது அப்படின்றது இவர் சொல்லுவார்.
நெடிமொழினூர்.
இந்த வண்டி வந்து முதல்ல என்ன ஓடி இருந்ததுங்க? உளுந்து தான் ஓடி இருந்தது.
உளுந்து, காராமணி, கெவுரு, கம்பு அதான் ஓடி.
அதுதான் ஓடுது. மல்லாட்டை வந்து முதல்ல ஓடலை.
மல்லாட்டை ஓடலை, மல்லாட்டை ஓடலை.
இப்போ இந்த மல்லாட்டை ரெடி பண்ணதுக்கு மல்லாட்டை உங்களுக்கு ஓடுதா?
ஆ, மல்லாட்டை ஓடுது, நல்லா ஓடுது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
எந்த பிரச்சனை இல்லைங்களா? சரி, ஓகே.
ஸ்லோ பண்ண சொல்லலாம். உடையுது.
ரெண்டு தூக்கி.